என் செல்ல குழந்தையே, இந்த நல்ல நாளில் உன் அம்மா பிரத்யங்கிரா உன் கண்களில் பட்டுவிட்டேன் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ நம்ப முடியாத பேரதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன் தாய் பிரத்யங்கிராவின் மீது முழு நம்பிக்கை வைத்து நான் சொல்கின்ற வாக்கினை கேள். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லது சொல்வதற்கும் உனக்கான நன்மைகளை செய்வதற்காகவும் உன் தாய் பிரத்யங்கிரா தேவி உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் என்னை அலட்சியம் செய்து விடுகின்றாய். என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி வந்திருக்கின்ற உன் தாயை நீ அவமதிக்காதே. இந்த பிரத்யங்கிரா சொல்வதை சற்று கவனமாக கேள். நான் எது சொன்னாலும் அவையெல்லாம் உன் நன்மைக்காகத்தான். என் அன்பு பிள்ளையே, நீ முதலில் இதை புரிந்து கொள். உன் அம்மா பிரத்யங்கிரா உனக்காக சொல்கின்ற வாக்கை நீ செவி கொடுத்து கேட்காமல் பல பிரச்சனைகளில் நீ சிக்கிக்கொண்டு பரிதவித்து போய் நின்று கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா நான் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன் தாய் பிரத்யங்கிரா சொல்வதை முழுவதும் கேள். இதை கேட்க விடாமல் உனக்கு எத்தனை அடைத்தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ உன் அம்மா சொல்வதை கேட்டு முடித்தால் உன் மனதிலுள்ள வேதனைகளெல்லாம் தீர்ந்துவிடும். இதுவரை உன் வாழ்க்கையில் எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு வேதனைகள். என் அன்பு குழந்தையே, நீ வேதனைப்படுவதைக் கண்டு உன்னை காப்பாற்ற வந்த உன் தாய் பிரத்யங்கிரா தேவியின் மனதை ஒருபொழுதும் நீ காயப்படுத்தி விடாதே. என் அன்பு குழந்தை கஷ்டப்படுவதை பார்த்ததும் உடனே உன்னை தேடி வந்துவிட்டேன். என் அன்பு குழந்தையே, நம் வாழ்க்கையில் நம் மீது ஒருவர் உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கின்றார்கள் என்றால் அது விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம். அதை நாம் எக்காரணத்தை கொண்டும் இழந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, அப்படிப்பட்ட ஒரு உண்மையான உறவு என்றால் உன் தாய் பிரத்யங்கிராதான். என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் வருவதை எப்பொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன். அதனால் நீ உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை நினைத்து கவலைப்பட வேண்டாம். அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு எது நல்லது எது கெட்டது என்ற விஷயத்தை அடிக்கடி உன்னிடம் நான் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஏன் தெரியுமா? என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான்.
என் செல்ல குழந்தையே, இனி உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற பொறுப்பை நான் உன்னிடமே தந்துவிடுகின்றேன். ஆனால் நீ யாருடைய மனதையும் எப்பொழுதும் காயப்படுத்தி விடாதே. என் அன்பு குழந்தையே, அவர்கள் உனக்கு செய்திருக்கின்ற துரோகத்தை நீ சுற்றி காட்ட வேண்டுமே தவிர அவர்களின் மீது வன்மத்தை வளர்த்து கொள்ளாதே. என் தங்கமே, நீ பேசும் வார்த்தைகள் யாருடைய மனதும் புண்படும்படி இருக்கக்கூடாது. அவர்கள் செய்த தவறையே நீயும் செய்து விடாதே. நீ மிகவும் அன்பான குழந்தை. நீ யார் மனதையும் புண்படுத்தி பேச மாட்டாய் என்கின்ற விஷயம் உன் அம்மா பிரத்யங்கிராவிற்கு நன்றாகவே தெரியும். என் செல்ல குழந்தையே, கோபத்தில் நீ பேசும் வார்த்தைகளை யார் சரியாக புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள்தான் உன் மீது உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைத்திருப்பவர்கள். என் அன்பு குழந்தையே, எப்போதும் உன்னை குறை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொய்யான உறவை நம்பி ஏமாற்றத்தை அடைந்து விடாதே. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று புரிந்து கொள். என் செல்ல குழந்தையே, உன் தாய் பிரத்யங்கிரா சொல்வதை கேள். உன்னுடைய உண்மையான உறவுகளும் உன் மீது உண்மையான பாசத்தை வைத்திருப்பவர்களும் என்றைக்கும் உன் மீது பொறாமைப்படுவதோ நீ அழிந்து போக வேண்டுமென்றோ கருத மாட்டார்கள். என் செல்ல குழந்தையே, அப்படி ஒரு எண்ணமும் அவர்களுக்கு வராது. அப்படிப்பட்ட ஒரு உறவுகள் யார் என்று உன் மனது உணர்கின்றதோ அவர்களிடம் நீ உண்மையாக இரு. என் செல்ல குழந்தையே, எப்பொழுதும் ஏதாவது ஒரு மனக்குழப்பத்துடன் இருக்க வேண்டாம். நம் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும் என்ற நம்பிக்கையுடன் இரு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். என் செல்ல குழந்தையே, சர்வ நிச்சயமாக உன் தாய் பிரத்யங்கிரா தேவி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். என் செல்ல குழந்தையே, நாளைய விடியல் பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இனி நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உன் அம்மா பிரத்யங்கிரா தேவி உனக்கு துணையாக இருப்பேன். உன் நல்ல மனதிற்கு எந்த கெடுதலும் வராது. ஓம் பிரத்யங்கிரா தேவியே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.